மரணம் டூ பாயிண்ட் ஜீரோ. இது ஒரு காதல் கதை. ரேணுகா எழுந்து உட்கார்ந்தாள். அம்மா, சிவா வருவாரா என்றாள். படுமா, பாபு எப்படியும் அவரை கூட்டிக்கிட்டு வருவான், கவலைப்படாத என்றாள். அம்மா என்று தலையை தடவியபடி கருவளையம் தோன்றிவிட்ட மகளின் கண்களை கலங்கிய கண்ணீரை கட்டுப்படுத்திக் கொண்டு தேற்றினாள். அன்று டாக்டர் ரேணுகாவின் வாழ்நாட்களை எண்ணி முடித்த கணக்கை அவர்களிடம் சொல்லிய பின் அவளுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியிலிருந்து அவள் மீளவே இல்லை. வாழ்க்கை அப்போதே அஸ்தமித்து விட்டதாய் அவளுக்கு தோன்றியது. வாழ வேண்டிய வயதில் முடியப்போகும் மகளை நினைத்தால் நெஞ்சு வெடித்து விடும் போல இருந்தது அந்த தாய்க்கு. ஆனால் ரேணு சட்டென விஷயத்தை கிரகித்து கொண்டாள். முடிந்தவரை இயல்பாக இருக்க முயன்றாள். ஆனால் கடந்த மூன்று நாட்களாக அவளுக்கு வந்த தொடர் இருமல் இந்த நர்சிங் ஹோமில் அவளை படுக்க வைத்து விட்டது. ரேணு அவள் தம்பி பாபுவை கொண்டு அவள் நண்பர்களை அழைத்து வரச் செய்து ஏதேதோ வயதுக்கு மீறி பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கவும் அவள் பெற்றோருக்கு துயரம் கிளியாகி கொண்டிருந்தது. பாபு ஒரு தாடி இளைஞனுடன் ரேணு இருந்த ரூமுக்குள் வந்தான். அவனை கண்டதும் ரேணு பிரகாசமானாள். ரேணுவின் தாய்க்கு ஆச்சரியமாக இருந்தது. அவளால் பழைய ரேணுவை பார்க்க முடிந்தது. வந்தவனை நன்றியோடும் ஆர்வத்தோடும் பார்த்தாள். சிவந்த மேனி, மெல்லிய பிரேமிற்குள் கண்ணாடி ட்ரிம் செய்த தாடி அவனை மேலும் சிவப்பாக்கியது. கண்களில் தீர்க்கம், உணர்ச்சிகளை காட்டாத முகத்தசைகள், பேசும் முன் கேட்பது முக்கியம் என்ற உடல் மொழி. சிவா என்று ரேணு அவன் பெயரை உச்சரிக்கும் போது வித்தியாசமாக இருந்தது. கெஞ்சும் பாவம் அந்த விழியில் இருந்ததை அந்த தாய் புரிந்து கொண்டாள். ஆச்சரியம் கூடியது. அம்மா, பாபு, நான் சிவா கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள். பாபு உடனே போய்விட்டான். ரேணுவின் தாய்க்கு சட்டென அந்நியமாகி போன உணர்வு. அடிபட்ட உணர்வோடு சற்று தயங்கி பின் வெளியே வந்தாள் குழப்பத்துடன். சிவா தயங்கினாள். சொல்லு ரேணு, இப்போ எப்படி இருக்கு? பாபு எல்லாம் சொன்னான். எனக்கு இன்னமும் அதை நம்ப முடியல. உனக்கு சரி, நம்ம வேற ஏதாவது பேசுவோமே. பேச்சை மாற்றினான். ஆனால் ரேணுவை அவள் கண்களை நேராக பார்த்து கொண்டிருந்தான். சிவா, அப்படி பார்க்காதீங்க, என்னால் உங்கள் பார்வையை தாங்க முடியல, ப்ளீஸ். சிரித்தான். ஏன் சிரிக்கிறீங்க? நான் வெறுமனே தான் பார்த்தேன். சில விஷயங்களை ஓவர் திங்கிங்கால் நாமளே நாம் கற்பனை பண்ணிக்கிறோம். பாதிக்கு மேலே பிரச்சனைக்கு காரணமே அதுதான் சிவா சொன்னான். சிவா, எனக்கு இப்போ இருக்கிற கில்ட்டி ஃபீலிங்கில் அப்படி தோணுது. கொஞ்சம் குறுகுறுப்பாக இருக்குது. உங்கள் சாஃப்ட் ஃபீலிங்கை நான் மதிக்காமல் ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்கேன். இப்போ எதுக்கு அதெல்லாம், ரொம்ப மனசை போட்டு அலட்டிக்காத என்றான் சிவா. எனக்கு இருக்கிற டைம் ரொம்ப குறைச்சல். இப்போவும் இல்லைன்னா பின்ன எப்பவும் இல்லை கலங்கினாள். எப்போவோ அது எப்பவுமே இல்லைன்னு ஆயிடுச்சே, இப்போ எதுக்கு அது என்றான் சிவா. இல்லை சிவா, இல்லை, அது அப்போ இல்லாமல் இருந்திருக்கலாம், இப்போவும் இல்லாமல் ஆகிடக்கூடாது இல்லையா என்றாள் ரேணு. என்ன சொல்ல வர?
நீங்கள் நம்ம ரெண்டு பேருமே தான் அன்னைக்கு ஸ்லீப் ஆனோம். ஆனால் நீங்கள் தான் அதுக்கு முழு காரணம்னு நான் சொன்னதும் அதுக்காகத்தான் என்னை விரும்புகிற மாதிரி நடிச்சிங்கன்னு மாலா கிட்ட சொல்லி அனுப்பியது ரொம்ப தப்பு விசும்பினாள். நானே கூட உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். ஆஃபீஸ் முழுவதும் பரவி உங்களுக்கு ரொம்ப அவமானத்தை தேடி கொடுத்துட்டேன். நீங்கள் ரிசைன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. I am very sorry. சிவந்து விட்டது அவள் கண்கள். கண்ணை தொடச்சிக்கோ, யாராவது பார்க்க போகிறாங்க. அப்படி நீ சொன்னதால் நான் உன்னை விரும்புகிறத மாற்றிக்கலை. இன்னும் கூட நான் உன்னை விரும்புகிறேன். ஆனால் என்ன நீ அப்படி நினைக்கிறத நினச்சி கொஞ்சம் மனசு நொந்து தான் போயிட்டேன். காதலிலே கட்டாயமே கிடையாது. நான் உன்னை விரும்புகிறேன்றதுனால நீ என்னை விரும்பித்தான் ஆகணும்னு யாரையும் யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. மனசை புரிஞ்சிக்கிற அறிவால் அதை கட்டுப்படுத்த முடியாது. அறிவு சுயநலத்தில் சுகம் காணும். மனசு அப்படி இல்லை. பொது நலத்துலேயும் குறிப்பாக மற்றவங்களுக்கு, அதாவது தனக்கு பிடிச்ச மற்றவங்க நலத்துலேயும் அது சுகம் அனுபவிக்கும். அதில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம அம்மாக்களெல்லாம் அதுக்கு உதாரணம். நீ என்னை என்ன வேணா நினச்சிக்கோ, ஆனால் உன்னை நான் காதலிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்னு சொன்னால் மனசுப்படி தான் நான் இருக்கேன். அன்புக்கும் காதலுக்கும் ரெசிபிகேஷன் அவசியம்னு எனக்கு தோணலை. நான் சொல்கிறது உனக்கு புரியலன்னாலும் இல்லை இது என்ன பைத்தியகாரத்தனம்னு புரிஞ்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. உன் பக்கம் எப்படி இருந்தாலும் என் பக்கம் இதுதான். இது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் இது. I am really lucky Siva. இந்த மாதிரி ஒரு பியோர் லவ்வை எவ்வளவு சுலபமாக நான் இழக்க பார்த்தேன். என்னை மன்னிச்சிட்டிங்கல்ல? அப்போ நம்ம காதல் சாகலை, நம்ம காதல் சாகலைல்ல? நான் ரொம்ப யோசிச்சது அதை பற்றி தான் ரேணு. என் காதல் சாகலை, ஆனால் உன் காதலை நீ சாகடிச்சிட்ட. சிவா, என்ன சொல்கிறீங்க? நான் ஒன்று கேட்கலாமா? ப்ளீஸ் கேளுங்க சிவா. உனக்கு இந்த டெர்மினல் டிசீஸ் வராமல் இருந்திருந்தா நீ அந்த எபிசோட்டை மறுபடியும் நினச்சி பார்த்துருப்பியா? சிவா, தடுமாறி போனாள் ரேணு. பேச்சு வரவில்லை அவளுக்கு. உனக்கு வாழ்நாள் கொஞ்சமேன்னு தெரியாத இந்த நாட்களில் நீ என்னை பற்றி நினச்சாவது பார்த்துருப்பியா? எலிஜிபிள் பேச்சுலர்ஸ்லாம் எல்லாமே என் பின்னாடி க்யூவில் நிற்பாங்கன்னு கான்ஃபிடென்ஸில் மிதந்து கொண்டிருந்த இல்லையா? மற்றவங்க உணர்வுகளை புரிஞ்சிக்கிற மனசம், அவகாசம், இது ரெண்டையும் கொடுத்தது உன் டிசீஸ் தானே? அது கொடுத்த ஸ்ட்ரெஸ் தானே? அதனால தானே இந்த கம்ப்ளீஷன் தானே? இப்போ இருக்கிற நிதானம், மெச்சூரிட்டி, கிளாரிட்டி அத்தனையும் உனக்கு எண்டு சீக்கிரம்னு டாக்டர் சொன்னது நிஜம். வரவழைத்தது தானே? இயற்கையால் இந்த பெருந்தன்மை வந்தாலும் இயற்கையாக வரலையே. இல்லை, நீ நானா நேசித்த ரேணு இல்லை, அவள் வேற. என் மேலே அன்கண்டிஷனல் லவ் கொண்டவள், எந்த கட்டாயத்திற்கும் ஆட்படாதவள், என் ஆதர்ச காதலி. அவகிட்ட உன்னுடைய ஃப்ளோ எதுவுமே இல்லை. ஒரு விதத்தில் சந்தோஷம்தான். இப்போவாவது இந்த நடைமுறைக்கு ஒவ்வாத யூத்தோப்பியன் லவ்வர்ஸை அடையாளம் தெரிந்து கொண்டாயே, அதுவே போதும். ஆனால் நாம் சேர முடியாது. நான் உன்னை விரும்புகிறேன், ஆனால் ஏற்றுக்க முடியாது. காதல் வியாபார நோக்கத்தோடு அவசரத்திற்கு பழுக்க வைக்கிறாங்களே, பழுத்த அதுபோல் ஒரு வஸ்து கிடையாது. நான் யாருன்னு நீயா தெரிஞ்சிக்காம அல்லது தெரிஞ்சிக்க கூட முயற்சியை கூட செய்யாமல் உனக்கு வந்த ஒரு இக்கட்டு காரணமாய் என்ன உன் மனசுல நியாயப்படுத்தி ஒரு காதலாய் சுபம் போட நினச்ச உன் அறிவுக்கு ஒரு பாராட்டு. காதலில் கட்டாயம் இல்லவே இல்லை, அது இயற்கையாக முளைக்கணும். என் காதல் முளைச்சி வாசம் விட்டுட்டு இருக்கு. உன் காதல் மூழ்கி மறைஞ்சு போச்சு. உடம்ப நல்லா பார்த்துக்கோ. லேசாக சிரித்து கொண்டான். மனசை நல்லா பார்த்துக்கோ. டேக்கே. உன்னை முடியும் போது வந்து பார்க்குறேன். வரட்டுமா? பாய் என்று சொல்லிவிட்டு சென்றான். சிலையென விக்கித்து நின்றாள்.